ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் BATHRI APPA. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் தைச்சிட்டு இருப்போம். அந்த அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்துட்டு எங்க பொண்ணுக்கு வந்துட்டு இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளவுஸ் தைக்க போறோம், நீங்க அளவு எடுத்து தைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எந்த வித தயக்கமும் இல்லாம நாம அதை வாங்கி செய்யணும். நம்ம ஏற்கனவே நம்ம அளவு ப்ளவுஸ் தான் வச்சு தைச்சிட்டு இருக்கோம், அளவு எடுத்து நம்ம தைச்சது இல்லை. ஆனா வந்துட்டு நாம அளவு எடுத்து எப்படி தைக்கலாம், நம்மளால முடியுமா அப்படின்ற ஒரு சஞ்சலத்துக்கே நம்ம போகக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இடுப்பு லூஸ் மட்டும் அளவு வச்சுட்டு என்னென்ன பண்ணலாம். இடுப்பு லூஸ் பேக் இருக்கலாம் நம்ம எடுத்துருவோம். ஆனா இந்த இடுப்பு லூஸை எடுத்து நம்ம வந்துட்டு எந்தெந்த அளவுகள் எப்படி எப்படி வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த கால்குலேஷன் எழுதி போட்டிருக்கேன். ஓகே, ஒன்னு ஒன்னா நான் சொல்றேன், பாத்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? வாங்க, இப்போ இடுப்பு லூஸ் வந்துட்டு இப்போ இடுப்பு லூஸ் வந்துட்டு இருபத்தி எட்டு இருக்கு. இருபத்தி எட்டுல நாம எப்படி அப்பர் ஜஸ்ட் எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இடுப்பு லூஸ் இருபத்தி எட்டு, அதுல நாலு இன்ச்சு சேர்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு மேல் மார்பு சுற்றளவு வந்துடும், சரிங்களா? இடுப்பு லூஸ்ல இருந்து நாலு இன்ச்சு கூட்டிக்கிட்டு, அதாவது இடுப்பு லூஸ் பிளஸ் நாலு இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மேல் மார்பு, சரிங்களா? அதாவது மார்க்கிங் போட்டு காட்டுறேன். இந்த இடம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மார்க்கிங் போட்டு காட்டுறேன். இப்போ இடுப்பு லூஸ்ல இருந்து இந்த பேக் தட்டு வரைஞ்சிடுறேன். அதாவது இது பேக் தட்டுன்னு வச்சுங்க, இது ஃப்ரண்ட் தட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பு லூஸு இருபத்தி எட்டு, இதுல இருந்து நாலு இன்ச்சு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோம்னா இந்த சென்டர் மார்போட இந்த சென்டரோட மேல் மார்போட அளவு வந்துடும் முப்பத்தி ரெண்டு. அப்புறம் இந்த முப்பத்தி ரெண்டுல இருந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணணும். இந்த முப்பத்தி ரெண்டு, அதாவது மேல் மார்பு சுற்றளவுல இருந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணோம்னா இந்த சென்டர் மார்போட அளவு முப்பத்தி மூணு. இது ஆக்சுவலி இந்த சென்டர் மார்பு முப்பத்தி மூணு தான் வருது, மேல் மார்புக்கும் கீழ் மார்புக்கும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வருது அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். இது குறிப்பிட்ட அளவு மட்டும்தான். அதாவது ஒரு சின்ன வயசு பசங்க, பத்தாவது பன்னெண்டாவது எட்டாவது ஒன்பதாவது அந்த மாதிரி படிக்கிற சின்ன பிள்ளைகளுக்காக மட்டும் இந்த அளவு கண்டிப்பா பொருந்தும். சூப்பரா ஃபிட்டிங் அழகா வரும். நீங்க ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இப்போ மேல் மார்பு சுற்றளவு பார்த்துட்டோம், நடு மார்பு சுற்றளவு பார்த்துட்டோம். இப்போ ஷோல்டரோட ஒன் சைடு மட்டும், அதாவது நம்ம துணியை மடிச்சு போட்டு ஆஃப் ஷோல்டரோட அளவு எப்படி எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மேல் மார்பு சுற்றளவுல இருந்து முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆறா டிவைடட் பண்ணணும். இந்த முப்பத்தி ரெண்டை ஆறா டிவைடட் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அஞ்சரை இன்ச்சு வரும். அது வந்து நம்மளோட ஆஃப் ஷோல்டர். அதாவது இந்த ஷோல்டரை ஒன் சைடு திருப்பி போடும்போது இதுல இருந்து இது வரைக்கும், இதுல இருந்து இது வரைக்கும் இந்த அஞ்சரை இன்ச்சு வரும். இந்த அஞ்சரை இன்ச்சுல நீங்க ஷோல்டர் கழுத்து அகலம் கனெக்ட் பண்றது எப்படி கனெக்ட் பண்றதுன்னா, இதுல மூணு இன்ச்சு நம்மளோட கழுத்துக்கு வந்துடும், ஷோல்டர் ஷோல்டருக்கு வந்துடும் இந்த மூணு இன்ச்சு, இந்த ரெண்டரை இன்ச்சு நம்ம கழுத்துக்கு வந்துடும், சரிங்களா? அடுத்தது இப்போ இடுப்பு லூஸ்ல இருந்து மேல் மார்பு, நடு மார்பு, ஆஃப் ஷோல்டர் பார்த்தாச்சு. இந்த சென்டர் டாட், இந்த சென்டர் டாட் எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த அப்பர் செஸ்ட்ல இருந்து, அதாவது மேல் மார்புல இருந்து மேல் மார்புல இருந்து பத்தா டிவைடட் பண்ணும்போது இது இது இந்த டாட்டோட அகலம் பத்தா டிவைடட் பண்ணும்போது மூணு இன்ச்சு வரும்.
அதாவது அப்பர் ஜஸ்டோட அளவுல பத்தா டிவைடட் பண்ணும்போது மூணு இன்ச்சு டாட்டோட அகலம், இந்த டாட்டோட அகலம் மூணு இன்ச்சு வரும். ஓகே, அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் லென்த், இந்த ஃப்ரண்ட் லென்த் எப்படி கனெக்ட் பண்றது? அளவீடுகள் மாறி மாறி சொல்லியிருப்பேன். நீங்க இந்த ஃப்ரண்ட் லென்த் கனெக்ட் பண்ணாதான் இந்த டாட்டோட உயரத்தை நீங்க பார்க்க முடியும். அப்போ இந்த ஃப்ரண்ட் லென்த் எப்படி கனெக்ட் பண்றதுன்னா சென்டர் மார்பு, அதாவது இந்த முப்பத்தி ரெண்டுல இருந்து ஒன் இன்ச்சு கூட்டி முப்பத்தி மூணு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த முப்பத்தி மூணு இன்ச்சை மூணா டிவைடட் பண்ணணும். இந்த முப்பத்தி மூணு இன்ச்சை மூணா டிவைடட் பண்ணா பதினோரு இன்ச்சு வரும். பதினோரு இன்ச்சு இந்த ஃப்ரண்ட் தட்டோட உயரம் பதினொன்னு. ஓகே ஓகே ஃப்ரண்ட் தட்டோட உயரம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இந்த ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த ஆம்ஹோல் ரவுண்டு எப்படி கனெக்ட் பண்ண போறோம் அப்படின்னா மேல் மார்பு சுற்றளவு, அதாவது அப்பர் ஜெஸ்டோட சுற்றளவு முப்பத்தி ரெண்டுல இருந்து அதை ரெண்டா டிவைடட் பண்ணணும். முப்பத்தி ரெண்டு ரெண்டா ரெண்டா டிவைடட் பண்ணா பதினாறு, அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணா பதினாலு. இந்த பதினாலு இன்ச்சு இதுல வரும். பதினாலு இன்ச்சு ஃபுல்லா மேல இருந்து கீழே வரைக்கும் பதினாலு இன்ச்சு வராது. இதோட ஒன் சைடு அளவு ஏழு இன்ச்சு, பதினாலு இன்ச்சுல ஏழு இன்ச்சு இங்க வரும். சரியா? நீங்க டேப் வச்சு கால்குலேஷன் பண்ணி இந்த ரவுண்ட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஏழு இன்ச்சில் வந்து மேல இருந்து கீழே வரைக்கும் ஏழு இன்ச்சு வரும். ஓகே, அடுத்தது ஆமோல் ரவுண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஆமோல் ரவுண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆமோலோட இறக்கத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த ஆமோல் ரவுண்டோட இறக்கத்தை நம்ம பார்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ சென்டர் மார்பு முப்பத்தி மூணு, மேல் மார்பு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டை ஆறா டிவைடட் பண்ணி அதில் வர ஆன்சரை இயர் முப்பது அஞ்சரை அஞ்சரை இன்ச்சு, அதில் மைனஸ் ஒன்று நாலரை, இந்த நாலரை இன்ச்சு இந்த ஆமோலோட இறக்கமாக நாம கன்வெர்ட் பண்ணுறோம். சரிங்களா? நாம வந்துட்டு இந்த அளவீடுகள் பொறுத்து நம்ம இப்போ கரெக்டாக சொல்லியிருக்கோம். இதுக்கு இன்னும் ரெண்டு மூணு அளவீடுகள் இருக்கு. என்ன அளவீடு? இடுப்போட இறக்கம் மிஞ்சி மிஞ்சி போனா மிஞ்சி ஒரு பதிமூணு இன்ச்சு இடுப்பு இறக்கம் வரும். ஆஹ் கழுத்து இறக்கம் இதுல நீங்க எவ்வளவு க இந்த பதிமூணு இன்ச்சில் எவ்வளவு கேட்கறாங்களோ அவ்வளவு நீட்டு நம்ம கழுத்து இறக்கிக்கலாம். நம்ம கழுத்தோட அகலத்தை நம்ம பார்த்துக்கிட்டோம், ஷோல்டரோட அகலத்திலையும் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.